நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தன்படக்கூடிய ஒரு ஜீவன்தான் நான் கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் பூசாரியை தாக்கினேன் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன் இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் இதையெல்லாம் நான் மறுக்கப் போகிறேன் என்று இல்லை நிச்சயமாக இல்லை கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல கோவில் கொடியவர்களின் கூடாரம் இருக்கக்கூடாது என்பதற்காக பூசாரியை தாக்கினேன் அவன் பக்தன் என்பதற்காக அல்ல பக்தி பகல் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள் நானே பாதிக்கப்பட்டேன் நேரடியாக பாதிக்கப்பட்டேன் சுயநலம் என்பீர்கள் என் சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருக்கிறது ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தட்டாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன் அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்சம் தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும் பாட்டொழிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில் படமெடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன தென்றலை தீண்டியதில்லை நான் தீயை இருக்கிறேன் கேளுங்கள் என் கதையை தீர்ப்பை எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள் தமிழ்நாட்டிலே இந்த திருவிடத்திலே பிறந்தவன் நான் பிறக்க ஒரு நாடு பிழைக்க ஒரு நாடு தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் விதிவிலக்கா ரங்கூன் என் உயிரை வளர்த்தது உயர்ந்தவனாக்கியது திருமண கோலத்திலே இருக்கும் என் தங்கையை காண வந்தேன் மோசடி வழக்கிலே ஈடுபட்டு குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன்னால் நிற்கிறாளே இதோ இந்த ஜாலக்காரி ஜாலி இவள் வலையிலே விழுந்தவர்களில் நானும் ஒருவன் பணப்பெட்டியை பறிகொடுத்தேன் பசியால் திரிந்தேன் மெலிந்தேன் கடைசியில் பைத்தியமாக மாறினேன் காண வந்த தங்கையை கண்டேன் கண்ணற்ற ஓவியமாக ஆம் கைம்பெண்ணாக தங்கையின் பெயரோ கல்யாணி மங்களமான பெயர் ஆனால் கழுத்திலோ மாங்கல்யம் இல்லை செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது கையிலே பிள்ளை கண்ணிலே நீர் கல்யாணி அலைந்தால் கல்யாணிக்காக நான் அலைந்தேன் கல்யாணிக்கு கருணை காட்டினார்கள் பலர் அவர்களிலே காளையர்கள் சிலர் கைமாறாக அவள் காதலை கேட்டனர் கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்ட கைதியாக நிற்கிறானே இதோ இந்த கொடியவன் வேலு இவன் தகட்டால் மையக்க முயன்றான் என் தங்கையை நான் தடுத்திராவிட்டால் என் தங்கை அப்பொழுதே தற்கொலை செய்து கொண்டிருப்பாள் கடவுள் பக்தர்களும் கல்யாணியை காப்பாற்ற வந்தார்கள் கலமாக அவள் கடைக்கன் பார்வையை கேட்டு அவர்களிலே தலைமையானவன் இதோ இந்த பூசாரிதான் கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான் பராசக்தியின் பெயரால் உலக மாதாவின் பெயரால் கல்யாணி உலகத்தில் புழுவாக துடித்தபடியாவது உயிரோடு இருந்திருப்பாள் அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இதோ இந்த பூசாரிதான் கல்யாணி இந்த இரக்கமற்ற உலகத்திலே தன் குழந்தையை விட்டுச் செல்ல விரும்பவில்லை தன் குழந்தை ஆதரவற்று துடித்துச் சாவதை அவள் விரும்பவில்லை அவளே கொன்று விட்டாள் விருப்பமானவர்களை கொள்வது விந்தையல்ல உலக உத்தமர் காந்தி அகிம்சா மூர்த்தி ஜீவகாருண்ய சீலர் அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த தன் கண்டுக்குட்டியை கொண்டுவிட சொல்லியிருக்கிறார் அது கஷ்டப்படுவதைக் காண சகிக்காமல் அதே முறையை தான் கையாண்டிருக்கிறாள் கல்யாணி இது எப்படி குற்றமாகும் வெளிநாட்டில் இருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ வழியில்லை தமிழ்நாட்டிலே பிறந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லை என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டுக் கொடுத்திருந்தால் கோடீஸ்வரன் வீட்டு பள்ளி அறையிலே ஒரு நாள் மானத்தை விலை இருந்தால் மாளிகை மடியிலே ஒரு நாள் இப்படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை தானா விரும்புகிறது இந்த நீதிமன்றம் பகட்டி என் தங்கையை விரட்டியது பயந்து ஓடினால் பணம் என் தங்கையை துரத்தியது மீண்டும் ஓடினாள் பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும் ஓட்டத்தை போக்கியிருக்க வேண்டும் என்று சட்டத்தை நீட்டுவோர் செய்தார்களா வாழ விட்டார்களா என் கல்யாணியை